வெங்காடு ஊராட்சியில் மேண்டோ தொழிற்சாலை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ள சுமார் மூன்று ஏக்கர் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தை மீட்டு ஆடு மாடுகள் மேய்வதற்கு வழிவகை செய்து தருமாறும், நம்பர் டி பதினெட்டு ஏ என்கின்ற பேருந்து திருவள்ளூர் மற்றும் மேட்டுக்கொளத்தூர் வழியாக ஏற்கனவே இயங்கிய மூன்று முறை வந்து செல்வதற்கும் வழிவகை செய்ய வேண்டியும், மேல்நிலைப்பள்ளியில் மாணவர்களுக்கு விளையாடுவதற்கு விளையாட்டுத் திடல் அமைத்து தரக்கோரியும், சுமார் பத்து நபர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் வீடு வழங்க வேண்டியும் இன்று வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் தலைமையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன் மற்றும் வெங்காடு ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவரும் திருபெரும்புதூர் கூட்டுறவு வங்கி தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கோரிக்கை மனுக்கள் மூன்றாவது முறையாக வழங்கப்பட்டது. வழங்கிய மனு மீது உடனடி நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதி கூறினார்.